வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு அருளாலும் நவக்கோள்களின் அருளாசியுடனும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி நம்ம பதிவை தொடங்குவோம். பதிவு 239. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அதாவது இன்று நாம் பிரச்சனைகள் இல்லாத எந்த மனிதனும் பிரபஞ்சத்தில் கிடையாது. அனைவரும் பிரச்சனைகளுக்குள் தான் இருக்கிறோம். இந்த அடிப்படை பிரச்சனைகளுக்கு அதிகமான காரணம் ஆசை, ஆசைக்கு மேல் பேராசை. எனவே இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் வாழ தலைப்பட்டவன் எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும், எந்த வழியிலும் சம்பாதிக்க வேண்டும், எப்படியும் சம்பாதிக்க வேண்டும் என்ற 20ஆம் நூற்றாண்டில் வளர்ச்சி பிரபஞ்சத்தின் பழமையான புராதன மற்றும் ப ஆதிகால ஜோதிட நம்பிக்கை வளர்ச்சியின் அடிப்படையில் நவீன தொழில்நுட்ப சாஃப்ட்வேர்களில் கற்றுக்கொண்ட உடனேயே கட்டங்களை, ஜாதக கட்டங்களை பார்த்த உடனே பலன் சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு உடனே 500, 5000, 500 முதல் 5000 வரை சம்பாதிக்க வேண்டும் என்று ஆவல், அதாவது ஆசை, பேராசையே அடிப்படை காரணமாகும். எனவே அடிப்படை அஸ்திவாரம் சரியாக இருந்தால்தான் நாம் மேலே இருக்கக்கூடிய கட்டடங்கள் மனிதன் எழுதப்படும். 5 வயதில் போட்ட சட்டையை 50 வயதில் போட முடியாது. ஆதி காலத்தில் கூறப்பட்ட ஆதி காலத்து புராண ஏடுகள் மூலமாக வளர்ந்து வரும் இன்றைய ஜோதிட கலையானது மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ள போதிலும் அடிப்படை தெரியாமல் நுனிப்புல் மேய்ந்து எதனையுமே நாம் அடைய முடியாது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே ஜாதக கட்டத்தை பார்த்த உடனேயே பலன் சொல்ல ஆரம்பித்து விட வேண்டும். குறைந்தது 500 முதல் 5000 வரை சம்பாதிக்க வேண்டும் என்ற போட்டிமிக்க உலகில் இவையே மனிதனின் பேராசை ஆகும். எனவே ஜோதிடத்தின் வளர்ச்சியை நாம் பெருமையாக நினைக்கும் அதே வேளத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் தான் ஜோதிடரை அணுகிறார்களே அடைய உடல்நிலை சரியில்லாதவரே பிரபஞ்சத்தில் மருத்துவரையும் பிரச்சனைகள் அதிகம் தேடிக்கொண்டவர்களையே வழக்காடு மன்றங்களையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய அல்லது ஒரு முரண்பாடான குணங்கள் உள்ள நபர்கள், முரண்பாடு ஒத்து போகாத ஒரு விட்டு கொடுத்து போகாத ஒரு பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டு உடனே நாம் அதாவது வழக்காடு மன்றம் வரை சென்று அதன் பிறகு நாம் எதை தேடினாலும் நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. எனவே பிரபஞ்சத்தில் அதிகமான பிரச்சனை சந்திக்கும் லக்கணம் ராசி என்று தனியாக எவையும் கிடையாது. அது அவரவர்களுக்கு உள்ளேயே உள்ளது. எனவே நீங்கள் உங்களை அணிந்து கொண்டால் நீங்களே மகான் ஆகலாம். எனவே இந்த 20ஆம் நூற்றாண்டில் ஆதிகால பழஞ்சுவடிகள் இருக்கக்கூடிய 5 வயதில் போட்ட சட்டங்களையும் 5 வயதில் போட்ட சட்டையையும் 50 வயதில் போட முடியாது. எனவே இந்த ஜோதிட கலையின் வளர்ச்சியை பெருமை கொள்ளும் அதே வேளையில் ஆதிகாலத்து நூல்களினுடைய அடிப்படையை மட்டும் வைத்துக்கொண்டு பலன் எடுத்து நாம் நமக்கு பலனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராசையில் சிக்கி காலத்தையும் நேரத்தையும் விரயம் செய்து கொள்ள வேண்டாம் என எனது அனுபவ ரீதியான அல்லது கடந்து வந்த பாதையில் எனக்கு ஏற்பட்ட துயரங்களும் துன்பங்களும் நீங்களும் பெறக்கூடாது என்ற நோக்கிலே இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன். யாரையும் எவரையும் குறை சொல்லியோ யாரையும் எவரையும் மனதை புண்படுத்தவோ வெளியிடப்பட்டவை அல்ல. இதில் எனக்கு ஆயிரம் ஆயிரம் சந்தேகங்களும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இத்தனை நிமிடங்களுக்குள் இத்தனை கட்டணம் செலுத்தி இத்தனை கேள்விதான் கேட்க வேண்டும், இவ்வளோ நேரம்தான் குறிப்பிட முடியும், உங்களுக்கு முழுமையாக அனைத்து விஷயங்களையும் அடிப்படை காரணங்களிலிருந்து அடிப்படையை விளக்கி சொல்வதற்கு நபர்கள் உள்ளார்களா என்றால் அவரவர்களுடைய வணிக ரீதியாக இன்று செயல்பட்டு கொண்டு உள்ள பொழுது யாரும் உங்களுக்கு வழிகாட்ட தயாராக இல்லை. எனவே ஆசையே அதற்கு அடிப்படை காரணம், பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் ஆசையே. எனவே தேடுங்கள், கிடைக்கும். நியாயமாக அல்லது சரியான முறையில் வழிகாட்டக்கூடிய அநேக நபர்கள் உள்ளார்கள். எனவே குருடனுக்கு அனைவரும் உதவி வழிகாட்டப் போவதில்லை. குருடர்களுக்கு யாரையும் வழியே வந்து சாலையை கடக்க உதவுவது கிடையாது. அவரவர்களுடைய பரபரப்பான ஒரு போட்டிமிக்க ஒரு உலகில் அவரவர்கள் பொருள் ஈட்டுவதில் இருக்கக்கூடிய பரபரப்பில் யாரும் ஒரு குருடனுக்கு சாலையை கடந்து விட்டு செல்லக்கூடிய அளவுக்கு நேரம் இல்லை என ஒரு அடிப்படையை புரிந்து கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தேடுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதற்காக தகுதியான பலர் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளனர்கள். அந்த தகுதியான நபர்கள் உங்களுக்கு கிடைத்து விட்டாலேயே நீங்கள் நல்ல நேரத்தை அடைந்து விட்டீர்கள் என புரிந்து கொள்ளுங்கள். எனவே இது எம்மை தொடர்ந்து பின்பற்றும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு அசிங்கமான அல்லது நிர்வாணமான ஒரு இரட்டை அர்த்தம் உள்ள ஒரு வார்த்தையை போட்டு ஒரு சாதாரண அலைபேசியோடு விற்கக்கூடிய விளம்பர உலகில் நீங்கள் சரியான ஒரு வழிகாட்டலை தேடி கண்டுபிடிப்பது என்பது மிகவும் மிகவும் சிரமமான ஒரு பணி ஆகும். எனவே உங்களுக்கு எவர் கரெக்டாக, அதாவது சரியாக, நியாயமாக உங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள் என்பதை தெரிந்து அவரை பின்பற்றி நீங்கள் இந்த மாய வலைகளிலிருந்தும் இந்த சுழல்களிலிருந்தும் இந்த சுனாமியிலிருந்தும் இந்த புயலிலிருந்தும் உங்களை கரையேற்றி கொள்ளுங்கள் என மீண்டும் மீண்டும் கூறி இந்த தொடர்ந்து எம்மை பின்பற்றும் அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த வழிகாட்டல் மற்றும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் கூறி இந்த நாள் இனிய நாளாகவும் எதிர்காலம் நன்மையாகவும் பிரகாசமாகவும் அமைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். எம்மை தொடர்ந்து பின்பற்றும் அனைத்து நேயர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நெஞ்சார்ந்த எனது வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும், பின்பற்றுங்கள், பயனடையுங்கள்.